வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட 103 ரயில் நிலையங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை தொடங்கி வைக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த பெருமளவிலான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். வெண்மை புரட்சி இரண்டாம் கட்ட திட்டத்தின் கீழ் கூட்டுறவு பால்வளத்துறையில் நீடித்த வளர்ச்சி உறுதி செய்யப்படும் என மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் தாக்குதலை நிறுத்தாவிட்டால் இஸ்ரேலுக்கு எதிராக பொருளாதார தடை விதிக்கப்படும் என்று இங்கிலாந்து, கனடா மற்றும் பிரான்ஸ் நாடுகள் அறிவித்துள்ளன. துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவா பாட்டியா, மிருதுளா பழனிவேல் இணை காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் மேம்படுத்தப்பட்டுள்ள 103 ரயில் நிலையங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை தொடங்கி வைக்கிறார். இத்திட்டத்தின் கீழ் தெற்கு ரயில்வே சார்பில் தமிழ்நாட்டில் உள்ள பரங்கிமலை, சிதம்பரம், ஸ்ரீரங்கம், திருவண்ணாமலை, விருதாச்சலம், குழித்துறை, சாமல்பட்டி, போளூர், மன்னார்குடி ஆகிய ஒன்பது ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. மன்னார்குடி ரயில் நிலையத்தில் 3.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ரயில் நிலையம் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் 3.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டுள்ளது. ரயில் நிலைய நுழைவாயில், முன்புறம் உள்ள சாலை, முகப்பு கட்டிடம், பயணிகளுக்கு டிக்கெட் வழங்கும் அறை, முதலாவது நடைமேடையின் தரைதளம், மேற்கூரை என அனைத்து பணிகளும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் மின் விளக்குகளில் ஜொலிக்கும் வகையில் முகப்பில் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மன்னார்குடி ரயில் நிலையத்தை நாளை திறந்து வைக்கிறார். மன்னார்குடியிலிருந்து ஆர். விஜயகுமார்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானிலிருந்து செயல்பட்டு வந்த பெருமளவிலான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். லக்னோவில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இந்த நடவடிக்கையின் போது இந்திய பாதுகாப்பு படையினர் தீவிரவாதிகளின் புகலிடங்களை குறிவைத்து துல்லியமான தாக்குதலை மேற்கொண்டதாக கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து உலக நாடுகளிடம் எடுத்துக் கூறுவதற்காக அமைக்கப்பட்டுள்ள அனைத்துக் கட்சிக் குழுவின் முதலாவது அணி இன்று புறப்பட்டுச் செல்கிறது. சிவசேனா நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீகாந்த் ஷிண்டே தலைமையிலான இக்குழுவினர் ஐக்கிய அரபு அமீரகம், லைபீரியா, காங்கோ மற்றும் சியாரா லியோன் நாடுகளுக்கு செல்கின்றனர். ஐக்கிய ஜனதா தளத்தைச் சேர்ந்த திரு சஞ்சய் ஜா தலைமையிலான குழுவினர் இந்தோனேஷியா, மலேசியா, தென்கொரியா, ஜப்பான் நாடுகளுக்கும், திமுகவின் திருமதி கனிமொழி தலைமையிலான குழுவினர் ஸ்பெயின், ரஷ்யா, கிரீஸ், ஸ்லோவேனியா மற்றும் லாட்வியா நாடுகளுக்கும் நாளை புறப்பட்டுச் செல்கின்றனர். இந்த குழுவினர் சம்பந்தப்பட்ட நாடுகளிடம் தெரிவிக்க வேண்டிய அம்சங்கள் மற்றும் பாகிஸ்தான் அரசு தீவிரவாதத்தை எவ்வாறு ஊக்குவித்து வருகிறது என்பது குறித்து வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி நேற்று எடுத்துக் கூறியதாக திரு ஸ்ரீகாந்த் ஷிண்டே செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.
வெண்மை புரட்சி இரண்டாம் கட்ட திட்டத்தின் கீழ் கூட்டுறவு பால்வளத்துறையில் நீடித்த வளர்ச்சி உறுதி செய்யப்படும் என மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க கூட்டுறவுத்துறையில் ஒருங்கிணைந்த கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவது அவசியம் என்று வலியுறுத்தினார். கூட்டுறவு பால்வளத்துறையை மேம்படுத்தும் விதமாக மூன்று பன்மாநில கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்கப்பட இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதில் முதலாவது கூட்டுறவு சங்கம் கால்நடை தீவன உற்பத்தி, நோய் கட்டுப்பாடு மற்றும் செயற்கை கருவுறுதல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ளும். இரண்டாவது சங்கம் மாட்டு சாணம் அடிப்படையிலான தொழில்களிலும், மூன்றாவது சங்கம் உயிரிழந்த கால்நடைகளின் உடல் பாகங்களை சுழற்சி முறையில் பயன்படுத்துவதை ஊக்குவிக்கும் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்தார். ரசாயனம் மற்றும் உரத்துறை 2040ஆம் ஆண்டுக்குள் 1 டிரில்லியன் டாலர் வர்த்தகம் கொண்டதாக விரிவுபடுத்தப்படும் என இத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று தம்மை சந்தித்த இந்திய ரசாயன கவுன்சில் குழுவினரிடம் பேசிய அவர், இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியில் ரசாயனத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார். பின்னர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ரசாயனத்துறை எதிர்கொள்ளும் சவால்களுக்கு தீர்வு காண அரசு உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இத்துறை சார்ந்த தொழில்கள் அவற்றிற்கான இலக்குகளை அடைவதற்கு அரசு முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும் திரு ஜே பி நட்டா குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
இஸ்ரோ தலைவரும் மத்திய அரசின் விண்வெளித்துறை செயலாளருமான திரு நாராயணன் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை சந்தித்து பேசியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்தின் இயக்குநர் திரு ராஜராஜன், விண்வெளி கட்டமைப்பு திட்ட இயக்குநர் திரு வீரமுத்துவேல் ஆகியோரும் உடனிருந்தனர். உலக தேனீக்கள் தினத்தை முன்னிட்டு நாமக்கல் வேளாண் அறிவியல் மையத்தில் தேனீ வளர்ப்பு பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் வேளாண் அறிவியல் மைய பேராசிரியர்கள் பங்கேற்று தேனீ வளர்ப்புக்கேற்ற பயிர் சாகுபடி குறித்து விவசாயிகளுக்கு விளக்கமளித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் உலக தேனீக்கள் தின விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நவீன முறையில் தேனீக்கள் வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் மற்றும் பயிற்சி செயல்முறை விளக்கம் இடம்பெற்றது. நிகழ்ச்சியில் விவசாயிகள், விவசாயம் சார்ந்த களப்பணியாளர்கள், பெண்கள், பட்டதாரி இளைஞர்கள், சுயதொழில் முனைவோர், வேளாண்மை கல்லூரி இறுதியாண்டு மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். வேளாண்மை அறிவியல் நிலைய பூச்சிகள் துறை உதவி பேராசிரியர் திரு சங்கர் தேனீக்களின் வகைகள், நவீன முறையில் தேனீக்களை வளர்க்கும் முறைகள், தேவையான உபகரணங்கள், தேனை பிரித்து எடுக்கும் முறை மற்றும் தேனீ வளர்ப்புக்கு ஏற்ற பயிர் சாகுபடி முறைகள் குறித்து செயல்முறை விளக்கம் அளித்தார். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள விவசாய பண்ணையில் கதர் கிராம தொழில் வாரிய மண்டல இயக்குநர் திரு செந்தில்குமார் தலைமையில் தேனீ வளர்ப்பு குறித்த சிறப்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. தில்லியில் வீடுகளில் மேற்கூரை சூரியசக்தி மின் உற்பத்தி தகடுகளை பொருத்த 30,000 ரூபாய் வரை மானிய உதவி வழங்க அந்த யூனியன் பிரதேச அமைச்சரவைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பிரதமரின் சூரிய மின்சக்தி வீடு திட்டத்தின் கீழ் மத்திய அரசு வழங்கும் 78,000 ரூபாய் மானியத்துடன் கூடுதலாக தில்லி அரசும் மானியத் தொகை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தவிர தலைநகரில் காற்று மாசுபடுவதை குறைக்க தூசி கட்டுப்பாட்டு திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் தாக்குதலை நிறுத்தாவிட்டால் இஸ்ரேலுக்கு எதிராக பொருளாதார தடை விதிக்கப்படும் என்று இங்கிலாந்து, கனடா மற்றும் பிரான்ஸ் நாடுகள் அறிவித்துள்ளன. இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் பேசிய அந்நாட்டு பிரதமர் திரு கெய்ர் ஸ்டார்மர், காசா பகுதியில் நடத்தப்படும் தாக்குதலால் அங்கு நிலைமை மிகவும் மோசமடைந்திருப்பதாக கவலை தெரிவித்தார். எனவே உடனடியாக சண்டை நிறுத்தம் மேற்கொள்ள இஸ்ரேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதேபோன்று கனடா மற்றும் பிரான்ஸ் நாடுகளும் சண்டை நிறுத்தம் மேற்கொள்ளுமாறு இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளன. மும்பை மற்றும் கொங்கன் பகுதிகளில் அடுத்த 4 நாட்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ராய்காட், நாசிக், புனே உள்ளிட்ட மகாராஷ்டிராவின் பிற பகுதிகளுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. எல் நீனோ மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதியில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாக பருவமழை அதிக அளவில் பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவா பாட்டியா, மிருதுளா பழனிவேல் இணை காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. நேற்று நடைபெற்ற இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இத்தாலியின் காலா அராஞ்சியோ, ஆஸ்திரேலியாவின் சோஃபியா ஜேன் இணையை 7-5, 6-2 என்ற செட் கணக்கில் வென்றது. பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டிக்கான தகுதிச் சுற்று ஆட்டத்தின் முதல் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் வெற்றி பெற்று இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் அவர் அமெரிக்காவின் மிச்சல் குரூகரை 6-1, 6-1 என்ற செட் கணக்கில் வீழ்த்தினார். IPL cricket போட்டியில் சென்னை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. தில்லியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய சென்னை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 187 ரன் எடுத்தது. 188 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய ராஜஸ்தான் 17.1 ஓவரில் 4 விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. இன்று நடைபெறும் போட்டியில் மும்பை அணி தில்லி அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட 103 ரயில் நிலையங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை தொடங்கி வைக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த பெருமளவிலான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். வெண்மை புரட்சி இரண்டாம் கட்ட திட்டத்தின் கீழ் கூட்டுறவு பால்வளத்துறையில் நீடித்த வளர்ச்சி உறுதி செய்யப்படும் என மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார்.
காசா பகுதியில் தாக்குதலை நிறுத்தாவிட்டால் இஸ்ரேலுக்கு எதிராக பொருளாதார தடை விதிக்கப்படும் என்று இங்கிலாந்து, கனடா மற்றும் பிரான்ஸ் நாடுகள் அறிவித்துள்ளன. துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவா பாட்டியா, மிருதுலா பழனிவேல் இணை காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.